வருங்காலங்கட்டத்துல அவங்க அனுபவிக்கிற ஒவ்வொரு ஆட்சியிலையும் அவங்க படுற கஷ்ட துன்பங்களுக்கு நாம் தமிழர் கட்சி போய் துணை நிக்கச்சுல மக்கள் எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. ஆரியம் வந்தாலும் திராவிடம் வந்தாலும் தமிழர்கள் வந்துடக்கூடாது. உங்களுக்கு அறியப்பட்டது நல்லா படிச்ச பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க, அறிவார்ந்த பிள்ளைகள் இருக்காங்க. என்னத்தை கொடுத்தாலும் உடனே கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இப்ப திமுக காரங்களுக்கு சின்னத்தை மாத்தி கொடுத்தா அவங்களால கொண்டு போய் சேர்க்க முடியாது. அண்ணன் எந்த தொகுதிக்கும் போகாம தூத்துக்குடியில வந்து எனக்கு தெரிஞ்சு 9 நாள் இருந்திருக்காங்க. இந்த உழைப்பு தான் எங்களுக்கு வாக்கா மாறுது. அதை ஒவ்வொரு இடத்துலயும் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு அந்த நம்ம உழைச்சதை விட அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல.
உண்மைதான்.
அதனாலதான் இன்ன வரைக்கும் நாங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கோம். என்ன வந்தாலும் பாத்துக்கலாம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல் கொடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் ரஜீஷ்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்து இருக்கிறாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
அண்ணா, இப்ப சமீபத்துல நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகளோட வீட்டுல என்ஐஏ சோதனைங்கிறது கொடுத்து இருந்தாங்க. இது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு விளம்பரமா பார்க்கப்பட்டாலும் அரசியல் ரீதியா இது ஒரு பெரிய நெருக்கடின்னு சொல்லப்படுது. ஒரு நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகியா உங்களோட பார்வையில இது எப்படி பார்க்கிறீங்க?
இங்க தமிழ் தேசியம் என்ற ஒன்று தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு எழுச்சியா மாறுது. அதனால அவங்கள முடக்கணுங்கிறதுக்காக ஒரு காரணத்தினால அவங்க நம் அச்சுறுத்தணுங்கிற ஒரு நோக்கத்துல அவங்க நம்மளுக்கு வந்து என்ஐஏ சோதனைன்னு ஒண்ணு விடுறாங்க. ஆனா நம்ம உறவுகளை பொறுத்தளவுக்கு, நம்ம களத்தை பொறுத்தளவுக்கு இதை வந்து நமக்கு ஒரு விளம்பரமா தான் பார்க்கும். ஏன்னா நமக்கு மிகப்பெரிய ஊடக பலம் கிடையாது. எந்த பலமும் இல்லாத நேரத்துல இவங்களே ஊடகத்துல வந்து நாம் தமிழர் கட்சி மக்களுக்கான சரியான ஒரு களத்துல நிக்காங்க அப்படிங்கறத இவங்களே நமக்கு எடுத்து கொடுக்காங்கிற ஒரு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்குள்ள உள்ள பொறுப்பாளர்களாகட்டும், இல்ல உறவுகளாகட்டும், இல்ல பயணிக்கிற உறவுகளாகட்டும், நம்ம அதை அப்படியே தான் பாசிட்டிவா எடுத்துக்கிறோம். ஆனா அவர்கள் நோக்கத்துல இருந்து பார்க்கும்போது நம்ம ஒரு அச்சுறுத்தலுக்கு உண்டாக்கி இவர்களை பணிய வச்சிடலாம். ஏன்னா இங்க பயணிக்கிற எல்லாருமே கொள்கை ரீதியா எல்லாருமே ஒரு உணர்வு ரீதியா தான் பயணிக்காங்க. மிகப்பெரிய பொருளாதார வலிமை இங்க யாருக்கிட்டையுமே கிடையாது. எப்படி இவங்க ஒவ்வொரு வாட்டியும் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் அவதூறுகளால் நம்ம மேல அவதூறுகள் வந்து இன்னைக்கு பதியப்படலை. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு தான் நம்ம கட்சியை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அது மக்களும் உண்மை நம்பிட்டு இருக்காங்க. வருங்காலங்கட்டத்துல அவங்க அனுபவிக்கிற ஒவ்வொரு ஆட்சியிலையும் அவங்க படுற கஷ்ட துன்பங்களுக்கு நாம் தமிழர் கட்சி போய் துணை நிக்கச்சுல மக்கள் எல்லாருமே ஏத்துக்கிறாங்க. அப்ப இவர்கள் சரியான பாதையில பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி அண்ணா, இந்த சோதனையை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு விளம்பரமா எடுத்துக்கிட்டாலும் இப்போ தமிழ்நாட்டுல வந்து பாஜகவை தீவிரமா எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா பாஜகவை எதிர்க்கக்கூடிய திமுக பாஜகவுடைய இந்த நெருக்கடியை வந்து எதிர்த்திருக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு இப்படி ஒரு சோதனை விட்டது வந்து திமுக சேர்ந்தவர்கள் எதிர்த்திருக்கணும். ஆனா திமுக வந்து உடன்பிறப்புகள் எல்லாருமே இதை வந்து கொண்டாடி இருந்தாங்க. அப்ப மறைமுகமா திமுக வந்து பாஜகவோட இந்த சோதனைக்கு வந்து ஆதரவு தெரிவிக்குதா?
பாஜக வந்து திமுக வந்து மறைமுகமாலாம் ஆதரிக்கல, அவங்க நேரடியா ஆதரிக்காங்க. நம்ம மக்கள் கிட்ட அதை காமிக்க மாட்டேங்காங்க.
என்ன இப்படி சொல்றீங்க? திமுக வந்து பாஜகவை தீவிரமா எதிர்க்குது, திராவிட மாடல் தான் ஆரியத்தோட எதிரின்னு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது நமக்கு கத்து கொடுத்தது. இவங்க இங்க எல்லாத்துக்குமே அனுமதி கொடுத்துட்டு நாம பாஜகவை எதுக்குன்னு சொன்னா அப்ப நம்மளதான் இவங்க முட்டாளாக்குறாங்க. திராவிட இந்த 65 வருஷத்துல எங்க வச்சிருக்கு? சரி, ஆரிய எனக்கு நல்லது பண்ணியிருக்கான்னா ஆரிய எனக்கு என்ன பண்ணது சொல்லு? இருக்கிற கோயில் சிலைகள் ஃபுல்லா காணாம போனதுதான் ஆரியம் பண்ணது. ஆனா மத்திய அரசு கொண்டு வர்ற எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்குள்ள ஆதரிக்காங்களா இல்லையா?
ஆதரிக்கிறாங்க.
அப்புறம் எப்படி பாஜகவை திமுக எதிர்க்குன்னு நீங்க எல்லாம் சொல்றீங்க? எடப்பாடி இருக்கச்சுல, எடப்பாடி பழனிசாமி ஐயா முதல்வரா இருக்கச்சுல மிகப்பெரிய ஒரு இதை காமிச்சு பலூன்லாம் பறக்க விட்டாங்க. இப்ப இந்த 2.5 வருஷத்துல கருப்பு பலூன் எங்க போச்சுன்னே தெரியலையே. கருப்பு பலூனே கொடையா மாதிரி வெள்ளையா மாறிட்ட. நீங்க கொடையவே கருப்பா எடுத்துட்டு வெள்ளையா மாத்திட்டாங்க.
ம்.
இங்க ஆரியம் வந்தாலும் திராவிடம் வந்தாலும் தமிழர்கள் வந்துடக்கூடாது. ஒரு தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் ஒரே ஒரு அரசியல் தான் இருக்கு. எல்லாருமே வந்தாங்க. அண்ணன் திருமாவளவன் வந்தாங்க, வேல்முருகன் வந்தாங்க, ஐயா அன்புமணி ராமதாஸ் வந்தாங்க. நாங்க தமிழக மக்களுக்காக நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஒரு காலத்துல அவங்கள வந்து ஜாதி கட்சி தலைவர்களா மாத்தி விட்டுட்டாங்க. சோசியல் மீடியா இல்லாத வரைக்கும் அவங்க திமுக சொல்ற எல்லாமே உண்மைன்னு தான் நாமளும் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஒரு காலம் வரைக்கும் நம்ம நியூஸ் பாக்குறது ஒரு நடுநிலையான ஊடகம் வந்து நாங்க நடுநிலை ஊடகம் போடுறாங்கல்ல இன்னைக்கு நம்ம சேனல், நம்ம தமிழ்நாட்டுல எத்தனை சேனல் இருக்கு போடுறாங்க. ஆனா நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த ஊடகத்தோட முதலாளி யாருன்னு பின்புலத்துல எடுத்து பார்த்தா அதிமுக திமுக நிர்வாகிகளா தான் இருக்காங்க. அப்புறம் எப்படி அவங்க சொல்ற கருத்துக்களை நம்ம வந்து மக்கள் மத்தியில உண்மை சொல்ல? இன்னைக்கு நம்ம நாம் தமிழர் கட்சியில சோசியல் மீடியான்னு ஒண்ணு இருக்கும்போது அனைத்து பிரச்சனைகளும் உடனுக்குடன் அதோட தீர்வை நம்ம கொடுத்துடுறோம்.
ஆனா இப்போ இன்னொரு விடயம், சமீபத்துல நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம்ங்கிறது கிடையாது என்கிறது போல சமூக ஊடகத்துல நிறைய கருத்துக்கள் நம்மளால பார்க்க முடியுது. அண்ணன் சீமான் கூட இதை பத்தி பேசியிருந்தாங்க. உண்மையிலேயே அதோட நிலவரம் என்ன?
அதாவது அது எப்படின்னா, இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துல இருந்து ஒரு உங்களுக்கு சின்ன அறிவிக்க போறோம்னு நமக்கு 10:01க்கு, அதாவது 10 மணிக்கு நமக்கு ஒரு செய்தி போடுறாங்க எல்லா கட்சிகளுக்கும். உங்களுக்கு வந்து சின்னம் ஒதுக்க போறோம், நீங்க உங்களுக்கு தேவையான சின்னத்தை கொடுங்கன்னு அது அபிஷியலா தேர்தல் ஆணையம் கொடுக்குறது. அப்ப 10:01க்கு கர்நாடகால இருக்கிற ஏதோ இப்ப புதுசா நீ பார்த்தன்னா அந்த கட்சிக்கு ஒரே ஒரு யூடியூப் சேனல் இருக்கான், 256 சப்ஸ்கிரைபர் இருக்கான். நாளைக்கு புரட்சிக்காரனா நாளைக்கு உட்காந்துட்டு எனக்கு நீனும் போய் உட்காந்துட்டு உதயசூரியன் சின்னத்தை கேட்டுரு. இதுதான் நம்ம பண்ணணும்.
கேட்டுருவோங்க. சரி.
அவங்களுக்கு நம்ம இது கர்நாடகால ஒரு எதிர்பார்க்காத ஒரு இது. அங்க அந்த கட்சியோட பேர் யாருமே தெரியல, அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆரம்பிச்ச ஒரு 10/1க்கு அவங்களுக்கு வந்து விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இது முற்றிலும் இதான் ஒரு குழப்பத்தை மக்கள் மத்தியில. நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு அறியப்பட்டது நல்லா படிச்ச பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க, அறிவார்ந்த பிள்ளைகள் இருக்காங்க. என்னத்தை கொடுத்தாலும் உடனே கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இப்ப திமுக காரங்களுக்கு சின்னத்தை மாத்தி கொடுத்தா அவங்களால கொண்டு போய் சேர்க்க முடியாது, பணம் கொடுக்கணும், அதுக்குண்டான ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு. ஆனா இந்த எளிய பிள்ளைகள் அப்படி கிடையாது. நாளைக்கே கொடுத்தா நம்ம நாளைக்கே போய் இறங்கி கொண்டு போய் சேர்த்துருவோம். அண்ணா தொடர்ச்சியா ஒரு 3 பொதுக்கூட்டம் தான் போட்டாங்க. கன்னியாகுமரி, சுரண்டை, கோயில்பட்டி.
கோவில்பட்டி.
தேர்தல் நெருங்குற நேரத்துல இந்த 3 பொதுக்கூட்டத்திலேயே நீ எதிர்பார்க்காத மக்கள் கூட்டம்.
ஆமா.
அங்க நாம் தமிழர் கட்சி உறவுகளாகட்டும் பொறுப்பாளர்களாகட்டும் இருந்தவங்க ரொம்ப கம்மி, பொதுமக்கள் கூட்டம் அதிகம். இத அப்ப அதே நேரத்துல நீ நல்லா பார்த்தனா திமுக அதே இடத்துல சுரண்டையில இங்க போட்ட கூட்டத்துக்கு மறுநாள் திமுக அதே இடத்துல பொதுக்கூட்டம் போடுறாங்க. அப்ப இந்த கூட்டத்தை என்னால கூட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு கூட்டத்தை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. கோயில்பட்டியில அதே மாதிரிதான் நடக்குது. மறுநாள் பொதுக்கூட்டம் திமுக அறிவிச்சிருக்கு அதே இடத்துல. அப்ப இந்த கூட்டத்தை கூட்ட முடியாம நாளைக்கு நம்ம மக்கள் மத்தியில தோத்துட்டோம்னா என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு வாபஸ் வாங்கிடுறாங்க. இவங்களால இங்க மக்கள் மத்தியில இறங்கி எதுவுமே பண்ண முடியாது. அதிகாரம் இருக்கிறங்கிறதுக்காக அதிகார தோரணையில நம்மளை மிரட்டுறாங்க, பாக்காங்க. நம்ம அவ்வளவுதான், அவங்களால மிரட்ட மட்டும் தான் முடியும், வேற ஒண்ணும் நம்மள பண்ண முடியாது. இப்ப எனக்கு விவசாய சின்னத்தை கடத்துறது எனக்கு பெருசு கிடையாது. நாங்க நாம் தமிழர் கட்சி உறவுகள், நமக்கு இருக்க சமூக வலைதளங்களாகட்டும், கடின உழைப்பு பார்க்குற தம்பிகளாகட்டும் தங்கைகளாகட்டும், சின்னத்தை கொண்டு போய் நாங்க எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மணி நேரத்துல சின்னத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்துருவோங்கிற தைரியம் எங்களுக்கு அதை அண்ணன் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது, இங்க நாம் தமிழர் கட்சின்னா இன்னைக்கு நிறைய பேரு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, இவங்க எல்லாம் சும்மா 4 பசங்க வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உளவியலா நீ போய் ஒரு பகுதியில போய் நான் உறுப்பினர் சேர்க்கை போட போனேன்னா குறைஞ்சது 50 பேர் சேருவாங்க. ஆனா களத்துக்கு வர மாட்டாங்க.
ம்.
நாம் தமிழர் கட்சி ஒண்ணு இருக்குன்னு நான் போய் ஒரு உறுப்பினர் முகாமோ ஏதோ ஒண்ணு போடுறேன்னு வச்சுங்க, ஒரு 50 நபர் வந்து அன்னைக்கு சேர்ந்துருவாங்க. ஆனா அந்த 50 நபரையும் நான் எப்படி களத்துக்கு கொண்டு வர்றேங்கிறத என்னோட மிகப்பெரிய ஒரு வேலையா இருக்கும். அவங்ககிட்ட நான் தொடர்ந்து பேசணும், இதை கொண்டு வரணும், இந்த கருத்தை பகிரணும், ஐடி விங்ல எப்படி நம்ம கொடுக்குற செயல்பாடுகளை களத்து கொண்டு போகணும், அண்ணன் கொடுக்குற செயல்பாடுகளை எப்படி கடந்து கொண்டு போகணும், இது நமக்கு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குமா. அதுக்கு மிகப்பெரிய பலம் நமக்கு உள்ளாட்சி தேர்தல் வந்தது. நம்ம சந்திச்ச ஒரே ஒரு உள்ளாட்சி தேர்தல் தான். இந்த உள்ளாட்சி தேர்தல்ல எல்லா இடத்துலயும் கொண்டு போய் சேர்த்துட்டோம். இப்ப மக்கள் நம்மளை தேடுறாங்க. ஆனா இந்த ஆளும் அரசுகள் நம்மளை முடக்கிறதுக்கு உண்டான வேலைகளை மத்த வேலைகளை கொடுத்து எனக்கு களத்துல வேலை பார்க்க விடாம என்னை நிப்பாட்டிக்கிட்டு இருக்கு. இதுதான் நிலவரம். இப்ப மேல தலைமையா இருக்கட்டும், தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியா இருக்கும். இந்த சின்னத்தை எப்படி மீட்டெடுக்கன்னு அவங்க வேலை பார்ப்பாங்க. அப்ப என்னன்னா உனக்கு இங்க கட்சி வேலை பார்க்கறது இங்க கொஞ்சம் பின்தங்கும்.
இப்ப அடுத்து வேட்பாளர் அறிவிக்கணும். இது எனக்கு அங்க வேலை இருக்கனால இது கொஞ்சம் பின்தங்கும். எங்களை பின்தங்க வைக்குமா கொலுசு எங்களை களத்துல அனுப்பாட்ட முடியாது.
கடந்த ஆண்டு வந்து தூத்துக்குடியில ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்புங்கிறது வந்து இருந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வந்து பாதிப்படைந்து இருந்தாங்க. இப்போ தேர்தல் வேற வருது. இந்த மாதிரி நேரத்துல அந்த மக்களோட மனநிலை ஆளும் அரசாங்கத்திற்கா வாக்கு செலுத்தணும் என்கிறது போல இருக்குதா? இல்ல உண்மையிலேயே அந்த மக்களுக்கு உதவி செஞ்ச நாம் தமிழர் கட்சி, இல்ல புதிய வாக்காளர்கள் இவர்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும் என்கிற மனநிலை மக்கள் கிட்ட இருக்குதா?
ஒரு மக்கள் வந்து ஒரு ஒடுக்கப்படும் போதும் தனக்கான உரிமை இல்லாத போதும் தான் எழுந்து போராடுவாங்க. அவங்களோட தேவைகள் கிடைக்காத போது தான் ஓடி வந்து அவங்களோட தேவைகளுக்காக யார் சரியான ஆள் நினைப்பாங்க. அப்போ இந்த காலகட்டத்துல நீ பாத்துக்கிட்டேன்னா இப்ப வெள்ளம் வந்தது. இந்த வெள்ளத்துல தூத்துக்குடியில அறியப்பட்டு 300 நபர்கள் இறந்தாங்க. இது எங்கேயுமே வெளியே செய்தியை பரவப்படல.
300 பேர் இறந்துருக்காங்களா?
அதாவது செய்தித்தாள்ல வந்த செய்தி 300 நபர், இது வெளியே வராம இறந்த நபர்கள் அதிகம்.
சரி.
300 பேர் இறந்திருக்காங்க. ஆளுங்கட்சி நீ உதவி பண்ணியிருக்கான்னா எங்கேயுமே தூத்துக்குடியில ஆளுங்கட்சி ஆகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும் யாருமே உதவி பண்ணல. இது முழுக்க முழுக்க மக்கள் தன்னைத்தானே மீட்டுக் கொண்டார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுல மக்களுக்கு முத வரிசையில நான் கூட இருக்கேன்னு நின்னது நாம் தமிழர் கட்சி. நான் அண்ணன் எந்த தொகுதிக்கும் போகாம தூத்துக்குடியில வந்து எனக்கு தெரிஞ்சு 9 நாள் இருந்திருக்காங்க.
ஆமா.
9 நாளும் சின்ன சின்ன கிராமத்துக்கு போய் அந்த மக்கள் இருக்கக்கூட வீடு இல்லாம உடஞ்சி உட்கார்ந்தவங்களை சந்திச்சு அவங்களுக்கான தேவைகளை, எனக்கு அப்படி எந்த தலைவரும் கஷ்டப்பட்டிருப்பாங்களான்னு நம்ம பார்க்க முடியாது. ஒரு மனுஷன் நானே பார்த்திருக்கேனே, அந்த உணவு மூட்டை வந்து ஒரு 5ல இருந்து ஒரு 7 கிலோ இருக்கும் பாத்துக்கோ. நம்ம வண்டியில வச்சிருப்போம். அது எப்படின்னா ஈச்சர் லாரி, அந்த வண்டியில ஒரு 2000ல இருந்து ஒரு 3000 மூடை வச்சிருப்போம். மக்கள் அண்ணன் வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சோம்னா மக்கள் கூட்டம் நாங்க ஆர்கனைஸ் இப்ப தூத்துக்குள்ள பண்ணி வச்சிருக்கதே என்ன செய்வோம்னா ஒரு 2 பகுதியில கூட்டி வச்சிருக்கோம்னா ஒரு 500 பேருக்கு உணவு பொட்டலம் கொடுக்கலாம் அப்படின்னு வச்சிருக்கோம். ஆனா அந்த இடத்துல நமக்கு மக்கள் வந்தது 1500 2000 நபர்கள் வராங்க. 2000 நபர்கள் வரச்சுல என்ன ஆயிருதுன்னா மக்கள் தனக்கான தேவைக்காக தான் வராங்க. அதாவது எனக்கு உணவு இல்லை, நான் பட்னியில கிடக்கேன், எனக்கும் வேணும்னு தான் சொல்லி வராங்க. அப்படி வரச்சுல அந்த இடத்துல அண்ணனை பார்த்து மக்கள் அவ்வளவு பேரும் சொன்னது, இப்படி ஒரு தலைவரை நாங்கள் இதுவரை கண்டதில்லை. எந்த ஒரு அரசியல்வாதியும் எங்களுக்காக இவ்வளவு நேரம் நின்று கொடுத்தது கிடையாது. இதுல முக்கியமான விஷயம்னா நம்ம எந்த இடத்துலயுமே போய் நாம் தமிழர் கட்சின்னு அறிமுகப்படுத்தல, மக்களா தேடிக்கிட்டாங்க இவங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க.
ஆமா, அண்ணனுமே சொல்லியிருந்தாங்க, இந்த உதவி கொடுக்கக்கூடிய இடத்துல கூட என்னோட கட்சி கொடியவும் பயன்படுத்தக்கூடியது, எதுவும் பண்ணக்கூடாது.
நம்ம எங்கேயுமே கொடி பயன்படுத்தல, பேர் பயன்படுத்தல, எதுவுமே பயன்படுத்தல. ஆனா மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு இது மாற்றம். அதுவும் தூத்துக்குடி தொகுதி இங்க ஒரு வெல்லக்கூடிய வாய்ப்புள்ள தொகுதி. பல உறவுகளோட உழைப்பு கொரோனா டயத்துல இருக்கட்டும், அதுக்கு அப்புறமா இருக்கட்டும், இப்ப இந்த வெள்ளத்திலையா இருக்கட்டும், அந்த களப்பணி செய்த உறவுகளை உண்மையிலே வேற எந்த தொகுதியிலையும் நான் இப்படி உழைச்சிருப்பேன், தன்னார்வலரா வந்து உழைச்சிருப்பாங்கன்னா பாக்கல. இந்த உழைப்பு தான் எங்களுக்கு வாக்கா மாறுது. அதை ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு அந்த நம்ம உழைச்சதை விட அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல.
உண்மைதான்.
அதனாலதான் இன்ன வரைக்கும் நாங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கோம், என்ன வந்தாலும் பாத்துக்கலாம். ஒரு வாக்கு சதவீதத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். தூத்துக்குடி தொகுதி முதல் பாராளுமன்ற வேட்பாளர் தூத்துக்குடி தொகுதி கொடுக்கறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பான மக்கள் சப்போர்ட், அவ்வளவு சப்போர்ட் இருக்கு. நீங்க தூத்துக்குடிக்குள்ள வந்து எங்க கேட்டாலும் நாம் தமிழர் கட்சி பேர் தெரியாத இது கிராமம் இருக்காது. அந்த அளவுக்கு இங்க களப்பணியில மிக சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கடைசி ஒரு 6 மாசம் செய்த களப்பணி, அதான் இந்த வெள்ளத்துக்கு அப்புறம் செய்த களப்பணிகள் இன்ன வரைக்கும் நிப்பாட்டல. வெள்ளத்துக்கு அப்புறம் அதிகமா மக்களை நெருங்கி போறோம், உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுறோம், கிளை பொறுப்பாளர் போட்டுக்கிட்டு இருக்கோம். மக்கள் தானா வந்து கேட்காங்க, எங்களை போடுங்க, கிளை பொறுப்பாளரை போடுங்க அப்படின்னு சொல்லி தானா வந்து இணையும் போது நமக்கு அதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ஆனா இப்ப நீங்க தூத்துக்குடியோட பொறுப்பாளரா இருக்கீங்க. கடந்த முறை தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியோட வேட்பாளரா நின்று வெற்றி அடைந்தது திமுகவோட துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள். இந்த முறையும் அவர்கள் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா? ஒருவேளை அவர்கள் நின்னா நம்மளுடைய வேட்பாளர் எந்த அளவுக்கு அவங்களை எதிர்த்து பேசுவதற்கு களப்பணிகள் தயார் நிலையில இருக்கு?
இல்ல, இந்த முறை அக்கா கனிமொழி நிப்பாங்களான்னா அது ஒரு சந்தேகமான ஒரு செயல் தான். இன்னொன்னு, கடந்த முறை என்னன்னா அக்கா கனிமொழி வந்து நாடார் சமூகத்தை மையப்படுத்தி அவங்களுக்கான வாக்கரசியலை அறுவடை செஞ்சாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். நான் நாடார், அதனால நீங்க வந்து வாக்கு செலுத்துங்கன்னு. ஆனா இந்த முறை அது வந்து இங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அதனால அவர்களுக்கான சீட்டு மறுக்கப்படும் போது இங்க ஜோயல்னு ஒருத்தர், இது திமுகவோட இளைஞர் அணி செயலாளர், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர், அவர் தனக்கான சீட்டை அவரும் கீதா ஜீவன் அக்காவும் சேர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்களை வேட்பாளர் அனுப்புறதுக்கு ஒரு இருக்கு. இதுல இன்னொன்னு நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்னா, போன புதன்கிழமை ஒரு தீர்ப்பு வந்திருக்கு தூத்துக்குடியில. அது என்ன தீர்ப்புன்னா, மத்திய அரசு வந்து ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இந்த மாநில அரசு தடுக்கல. அப்ப இந்த இவர்கள் ஆட்சியில நம்ம எப்படி இருக்கும்னா, மக்கள் மத்தியில நான் எதுக்கேன், ஆனா வெளியே நாங்க காட்டிக்கிற மாட்டோம். இது மிகப்பெரிய ஒரு செய்தியா பல இடத்துல வரவே இல்லை. இந்த புதன்கிழமை அவங்க ஒரு குழு அமைச்சு இந்த ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கலான்னு கொடுத்திருக்காங்க. அதுபோல அக்கா கனிமொழி இந்த 5 ஆண்டுகள்ல தூத்துக்குடி கீழே அவர்கள் சொன்ன எந்த கோரிக்கையும் நிறைவேற்றவும் இல்லை.
அதனால திமுக பலமிழந்து நிக்கி தூத்துக்குடியில, நாம் தமிழர் கட்சி வலுப்பெற்று நிக்கி.
ஆனா இப்ப நீங்க சொன்னதுல இருந்தே இறுதியா ஒரு கேள்வி முன்வைக்கலாம்னு இருக்கிறேன். நிறைய தொகுதியில அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவிப்புங்கிறது சொல்லிட்டாங்க. தூத்துக்குடி தொகுதிக்கு இன்னும் வந்து சொல்லலைன்னு நான் நினைக்கிறேன். தூத்துக்குடி தொகுதியோட வேட்பாளர் தேர்வு எந்த அளவுக்கு இருக்குது, எத்தனை நாளைக்குள்ள அதுக்கான அறிவிப்பு வெளியாகும், ஒருவேளை அறிவிக்கப்பட்டா நாம் தமிழர் கட்சி தூத்துக்குடியோட களப்பணிகள் எந்த அளவுக்கு தயார் நிலையில இருக்கு?
இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்க ஏற்கனவே ஒரு 2 லட்சம் நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு தயார் பண்ணி வச்சுட்டோம். அது போக வாகன பரப்புரைக்கு நாங்க தயார் பண்ணி வச்சுட்டோம்.
சரி.
வாகன பரப்புரை, துண்டறிக்கை பரப்புரை எல்லாத்துக்கும் தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி ஏற்கனவே அண்ணன் ராஜசேகர் தலைமையில இதுக்கு ஒரு குழு அமைச்சு, அதாவது பாராளுமன்ற குழுவுனே நாங்க ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கோம். ராஜசேகர், அதாவது முன்னாள் வேட்பாளர் நாங்க கனிமொழி அக்காவை எதிர்த்து சாக்கி ராஜசேகர்னு ஒரு அண்ணன், அவர் ஆனந்தன் ஒரு அண்ணன், அவங்க 2 பேர் தலைமையில தேர்தல் குழுன்னு ஒண்ணு நாங்க அறிவிச்சு கட்டமைச்சு வச்சிட்டோம். அதாவது இந்த வேலைதான் நமக்கான வேலைகளை பிரிச்சு கொடுத்துட்டாங்க ஏற்கனவே. இப்ப வேட்பாளருக்காக நாங்க காத்திருக்கோம். இந்த குழு எல்லாமே தயார் நிலையில இருக்குமா. அண்ணன் தலைமை எங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான். அவங்க யாரை கொடுத்தாலும் வேலை பார்க்கறதுக்கு நாங்க அவ்வளவு தூரம் தயார் நிலையில இருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுக்கு நேரம் இருக்கும், ஒவ்வொருத்தவங்க நேரமின்மை இருக்காது. அப்போ முழு நேர களப்பணிக்கு யார் யார் வருவாங்க, இவர்கள்ட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா இவர் இப்போ ஒரு தொகுதியில இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இப்ப பாராளுமன்ற வேட்பாளரால எல்லாரையும் தொடர்பு கொள்ள முடியாது. அப்ப எனக்கு ஒரு பணி கொடுக்கப்படுது. எனக்கு கொடுக்கப்படுற பணியை நான் என் தொகுதிக்குள்ள கட்டமைக்க, இப்படி ஒவ்வொரு தொகுதியும் கட்டமைச்சு கூப்பிட்டு கலந்தாய்வு போட்டு ஏற்கனவே ஒரு தேர்தல் குழுன்னு நாங்க ஒண்ணு ரெடி பண்ணி வச்சுட்டோம். துண்டறிக்கை தயாரா இருக்கு. மற்றபடி வாகன பரப்புரை எல்லாமே தயார் பண்ணி வச்சிருக்கோம். இப்ப தலைமையில இருந்து எங்களுக்கு அண்ணன் யார சொல்றாங்களோ களப்பணி மிக சிறப்பா செய்யறதுக்கு 6 தொகுதியிலும் தயாரா இருக்கும்.
இப்போதைக்கு நேரம் ஒதுக்கி தம்பியோட கோரிக்கையை ஏற்றி உங்களோட சமகால அரசியல், இன்னைக்கு நடக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட நிகழ்வுகள் இதை பற்றி பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.